ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா மண்டைக்காட்டு பகவதியம்மன் கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த மண்டைக்காட்டு பகவதியம்மன் கோவில் எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் குளச்சல் பக்கத்தில் மண்டைக்காடு அப்படிங்கிற ஊரில் தான் இந்த மண்டைக்காடு பகவதியம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த ஊருக்கு மண்டைக்காடு அப்படிங்கிற பெயர் எப்படி வந்துச்சுன்னா, முன்னாடி காலத்துல எல்லாம் இந்த பகுதி ஃபுல்லாக காடாக இருந்திருக்கு. காடாக இருந்ததுனால கால்நடைகளை எல்லாரும் இங்கே தான் மேய்ச்சலுக்கு கொண்டு வருவாங்களாம். அதனால தான் இந்த இடத்தோட பேரு மண்டைக்காடு அப்படி இருந்ததை இப்போ காலப்போக்கில் வந்து மண்டைக்காடு அப்படின்னு மாறுச்சு. இப்போ நம்ம சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்காக அர்ச்சனை பொருள் தான் வாங்க வந்திருக்கோம். பகவதி அம்மனோட சிறப்பே புற்று தான். இது 15 அடி உயரத்தில் வளர்ந்துருக்கு. 15 அடி உயரத்தில் நிற்கும் இந்த புற்றுல பகவதி அம்மனோட முகம் சந்தனத்தாலும், அதற்கு முன் பகவதி அம்மனோட சிலை வெள்ளியாலும், அதற்கு முன் வெண்கலத்தாலும் பகவதி அம்மன் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். மண்டைக்காட்டு பகவதி அம்மன் கோயிலில் வந்து வழிபட்டா வேண்டியது நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டும் இல்லை, அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவங்க அம்மை நோயிலிருந்து விடுபட்ட பிறகு இந்த கோவிலுக்கு வந்து முத்தப்பம் அப்படிங்கிற அப்பத்தை நைவேத்தியம் பண்ணுறாங்க. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, நம்ம உடம்பு சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, கை கால் கண் காது மூக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அது சரியாகணும்னு சொல்லிக்கிட்டு நம்ம சாமிக்கு வெள்ளியில் நம்மளோட உருவம் பதித்தா ஆண் பெண் அந்த மாதிரி உருவங்கள் அந்த கோவில் வளாகத்திலேயே வந்து வச்சுருப்பாங்க. நமக்கு ஏதாச்சும் உடம்புல ப்ராப்ளம் அது சரியாகணும், அப்படி சரியாச்சுன்னா நான் மண்டைக்காட்டு பகவதியம்மன் கோயிலுக்கு வந்து வெள்ளியில் பொறிக்கப்பட்ட நான் அந்த ஆண் பெண் உருவ சிலைகள் வாங்கி நான் அம்மனுக்கு காணிக்கையாக போடுவேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டால் நமக்கு அது சரியாகும் அப்படிங்கிறது பல வருட காலமாக மக்களோட பயங்கரமான நம்பிக்கை. இந்த கோவில் பெண்களின் சபரிமலை என்று சொல்லப்படுகிறது.
நீங்கள் பார்க்குற இந்த மரத்தில் திருமணம் வரம் வேண்டி, குழந்தை வரம் வேண்டி, குழந்தை இல்லாதவங்க எனக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னு இங்கே தொட்டில் கட்டுவாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி திருமணம் நடக்கவில்லை அப்படிங்கிறவங்க தனக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் கயிற்றுல மஞ்சள் துண்டு கட்டி அதில் வந்து 3 முடிச்சு போடுவாங்க. இந்த மாதிரி இவங்க பண்ணும்போது இவங்களுக்கு வந்து நல்லபடியாக திருமணமும் நடக்கும். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தையும் நல்லபடியாக கிடைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப உண்மையான ஒரு விஷயம். சப்போஸ் உங்களுக்கு யாருக்காவது குழந்தை இல்லை, ரொம்ப வருஷமாக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அதே மாதிரி உங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்கலை, ஏதோ ஒரு சூழ்நிலையில் அது தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு உங்களுக்கு வர முடியுங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு திருமணம் நடக்கும். அதே மாதிரி குழந்தை வரமும் கிடைக்கும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, இதே மாதிரி உங்களுக்கும் வேண்டுதல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மண்டைக்காட்டு பகவதியம்மன் கோவிலுக்கு ஒன் டைம் விசிட் பண்ணுங்கள்.
சொல்கிறா பிளஸிங்கு. ம். ம். என்னாச்சுடா?
ஆ டேட்டுண்ணா சொல்லுண்ணே. ம். நான் ஒரு கரெக்டாக ஒரு அரை மணி நேரத்தில் கிளம்புவேன்.
கரெக்டா இருக்கா?
ம்.
கரெக்டா இருக்கா?
ம். கிடக்குறேன். நீங்கள் தான் சொல்லணும். தாங்களுக்கு தெரியாத ஒரு சட்டம் ஒன்றும் இல்லை. ம். ஆ.
ரொம்ப வெயிலாக இருக்கிறனால ஃபேஸே தெரிய மாட்டேங்குது. சாமி நல்லபடியாக கும்பிட்டாச்சு. நீங்களும் கண்டிப்பாக சம்மருக்கு எங்கேயாச்சும் அவுட்டிங் போகணுன்னா கன்னியாகுமரியில் இருக்கிற இந்த கோயிலுக்கு, மண்டைக்காட்டு பகவதியம்மன் கோயிலுக்கு கண்டிப்பாக வாங்க. ஓகே, இப்போ நான் பீச்சுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன்.
இந்த கோவிலுக்கு நீங்கள் ஃபேமிலியோட ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா பக்கத்துலேயே பீச் இருக்குது. குழந்தைங்களோட சூப்பராக போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்.
இங்க ரொம்ப அலை அடிக்கும், நான் பேசுறது கேட்காது. நான் கடலுக்கு போறேன், போய் கால் நனைச்சிட்டு வரேன். ஆனா இங்க யாருமே இல்ல. நான் செப்பல் இங்க போட்டுக்கிறேன், போட்டுட்டு கால் நனைச்சிட்டு வரேன்.
வரக்கூடாது.
வெயிலு தாங்க முடியல, மரண பங்கமா வெயில் அடிக்குது. நாங்கள் காலையிலேயே சாமி கும்பிட வந்தாச்சு. இப்போ சாமி நல்லபடியாக கும்பிட்டாச்சு. இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். பாய்.